அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை கடைசி மைத்ரேய முகூர்த்த நாள். இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வையுங்க, கடன் மொத்தமும் காணாமல் போகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும், இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன, இந்த நேரத்தில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். நம்மளுக்கு ஒரு மாதத்தில் 2 மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வரும். இந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்தினாலே ரொம்பவே முக்கியமாக நல்ல பலனை கொடுக்கும். 2 மைத்ரேய முகூர்த்தத்தையும் நீங்கள் பின்பற்றீங்க, இல்லை 2 மைத்ரேய முகூர்த்தத்திலையும் பரிகாரங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் கடன் மொத்தமும் முழுசாக அப்படியே நீங்கிவிடும். சரி, இந்த மைத்ரேய முகூர்த்தம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வருது. இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்தி பல பதிவுகளை நம்ம போட்டிருக்கோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு அது தெரியும். இந்த கடன் பிரச்சனை பலருக்கும் பல வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கு இல்லையா? அந்த கடன் பிரச்சனையால் நம்ம படாத அவமானங்கள் கிடையாது, படாத கஷ்டங்கள் கிடையாது, வேதனைகள் கிடையாது, கவலைகள் கிடையாது, அவ்வளோத்தையும் அனுபவிச்சாச்சு. இந்த கடன் தீரவே மாட்டேங்குது, வட்டி கட்டி எங்களால் முடியவே இல்லை, ஆனால் அசலை எங்களால் கொடுக்கவே முடிய மாட்டேங்குது, வருஷா வருஷம் நாங்கள் வட்டி மட்டும்தான் கட்டிக்கிட்டு வர முடிகிறதா இருக்குது, இந்த கடன் எப்போ தான் தீரும், நாங்கள் எப்போ தான் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு நம்மள பல பேர் இந்த கடன் பிரச்சனையால் புலம்பிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த கடன் மொத்தமும் தீரணும் அப்படின்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நீங்கள் இந்த 2025வது வருடத்தில் இதுவரைக்கும் மைத்ரேய முகூர்த்தத்தில் நான் எதையுமே செஞ்சது கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை தவற விடாதீங்க. பொதுவாகவே மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது இல்லையா? அதிலேயும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருவது ரொம்ப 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 சிறப்பானது. வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. குருவினுடைய அருளோடு நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை முற்றிலுமாக தீர்க்கக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. நம்மள நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால் பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருப்போம். இது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் செய்யுங்க.
பூஜை அறைக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ என்ன பண்ணணும்? இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் முதல்ல என்னன்னு பார்த்துடலாமா? இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் விருச்சக லக்னத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் நம்மளுக்கு வருது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4:08 ஆரம்பித்து 6:20 வரைக்கும் இருக்குது. இதில் குறிப்பிட்டு மிகவும் சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னா 4:52 5:36 வரைக்கும் நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதாவது 4:52 டு 5:36 என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறைக்கு போக முடியும் உங்களால் அப்படின்னா பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கெல்லாம் பூக்கள், நல்ல வாசனை நிறைந்த பூக்களை வச்சுக்கோங்க. முதல்ல இது மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வர்றதுனால வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு ஒரு ஆஃபீஸ் கவர் இல்லைன்னா மொய் கவர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை கடன் இருக்குதோ, இன்கேஸ் ஒருத்தருக்கு பல கடன் இருக்கும், ஹவுஸ் லோன் இருக்கும், பைக் லோன் இருக்கும், ஃபோன் லோன் இருக்கும், எஜுகேஷன் லோன் இருக்கும், இந்த மாதிரி நிறைய லோனுங்க வாங்கியிருக்கிறீங்க, நிறைய இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கூட நீங்கள் இப்போ ஒரு 2 கடன் வாங்கியிருக்கீங்கன்னா 2 ஆஃபீஸ் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த கம்பெனியில் நீங்கள் எந்த பேங்க்லேருந்து நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்க அந்த பேங்க்கோட நேமு, இல்லை ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நபரோட நேமு, இதை சிகப்பு கலர் பேனா பென்சில் மார்க்கரை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த கடன் தொகையையும் நீங்கள் மொத்த கடன் தொகையையும் நீங்கள் எழுதிடணும். எழுதிட்டு அதுக்குள்ளே நீங்கள் 20 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ 200 ரூபாயோ 100 ரூபாயோ உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை எடுத்து செலவெல்லாம் பண்ணக்கூடாது. அதனால் அதற்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது கூடவே வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளையும் நீங்கள் வைக்கணும். என்ன வைக்கணும் அப்படின்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அந்த நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நோட்டு தான் பயன்படுத்தணும், சில்லறை நாணயங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதில் வந்து லைட்டாக புனுகு தடவி நீங்கள் அந்த ஆஃபீஸ் கவருக்குள்ளார வச்சுட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சு நீங்கள் அதை வந்து தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் 2-3 இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கிறீங்க, 2-3 கடன் இருக்குன்னா அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே அதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்து இந்த 2026வது வருடமாவது ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு அமைய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஒரு கிழிஞ்சலும் ஓட்டையும் இல்லாமல் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய பிரியாணி இலையாக பார்த்து எடுத்துட்டு அதில் என்னுடைய கடன் மொத்தமும் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை வந்து எரித்து சாம்பலாக்கி உங்கள் வீட்டுக்கு வெளியில் போட்டுடுங்க. இந்த ஆஃபீஸ் கவரில் எடுத்து வச்ச பணம், பச்சை கற்பூரம், புனுகு தடவி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து அப்படியே சுவாமி படங்களுக்கு முன்பாக அதை வச்சுருங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போ இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து அடுத்த மாதம்தாம்மா கட்டுவேன், இந்த மாதமெல்லாம் கட்டி முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க அடுத்த மாதம் இஎம்ஐ கட்டும்போது இந்த பணத்தோடு சேர்த்து நீங்கள் அந்த மொத்த இஎம்ஐ தொகையும் போட்டு கட்டுங்க. அப்படி பண்ணும் பொழுது உங்களுடைய கடன் மொத்தமும் காணாமல் போயிடும். இப்படித்தான் ஒவ்வொரு இஎம்ஐக்கும் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த பணத்தோடு சேர்த்து வச்சு நீங்கள் இந்த பணத்தை வந்து கட்டுங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம இஎம்ஐ கட்டும்போது அசலும் வட்டியும் சேர்த்து தான் கட்டுவோம் இல்லையா? அப்போ வந்து இந்த பணத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த கடன் வந்து கண்டிப்பாக மொத்தமும் தீர்ந்து காணாமல் போகும். இந்த 2025ஆம் வருடத்தின் கடைசி மைத்ரேய முகூர்த்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வர்றது. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பொதுவாகவே நல்ல பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இதில் மைத்ரேய முகூர்த்தமும் வருவது 2 மடங்கு நம்மளுக்கு அதிகப்படியான பலனை கொடுக்கும். அதனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. இப்போ பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறைக்கெல்லாம் போக வேணாம். ஒரு ஆஃபீஸ் கவர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பேனா பென்சிலில் நீங்கள் யார்கிட்ட எந்த பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கிறீங்க, கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதி அந்த பேங்க்கோட நேம், ரிசர்வ் பேங்க்கா இல்லை இந்தியன் பேங்க்கா, கனரா பேங்க்கு, எந்த பேங்க்கில் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த பேங்க்கோட நேம், அதற்கு கீழே நீங்கள் கடன் வாங்கிய தொகையை எழுதி அதுக்குள்ளே நீங்கள் பணத்தை உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை வச்சு அதில் புனுகு தடவி ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டாம். நீங்கள் வந்து செல்ஃபில் ஒரு ஓரமாக நல்ல பத்திரமான இடத்துல வச்சுருங்க. பிரியாணி இலையிலையும் அதே மாதிரி எழுதி நீங்கள் எரிச்சிடுங்க. இதை வந்து பூஜை அறைக்கு போக முடியாதவங்க இதை வந்து நீங்கள் உங்கள் பெட்ரூம்லேயோ ஹால்லையோ செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனை மொத்தமும் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே அது பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.